அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. விதை 8 பார்ப்பதற்கு முன் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, ராஜஸ்தானில் வந்து சலசர் பாலாஜி அப்படின்னு ஒரு ஹனுமன் கோயில் இருக்குது. இது வந்து நான் ஃபியூ இயர்ஸ் பேக் நான் கேள்வி, ஏன்னா ராஜஸ்தான் போனப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான் என்னை கூப்பிட்டு போனார். அப்போ ஒரு ஏடிஜிபியாக இருந்தார் தமிழ்நாட்டில். அப்போ அதை பற்றி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு அதை பற்றி நாலேஜ் இல்லை. ஆனால் ஒரு கடந்த சில வருடங்களாக அவர் சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் அந்த கோயிலேருந்து வந்து ஒரு கொடி கொடுப்பாங்க, ஆஞ்சநேயர் கொடி. அது கண் திருஷ்டிக்கு ஒரு பெரிய பரிகாரமாக அந்த கொடியை வந்து வீட்டில் கட்டுறது ஒரு வழக்கமாக நார்த் இந்தியன்ஸ் வச்சுருக்காங்க. அது எந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, நான் உண்மையிலே அது பரிகாரமான பொருளாக இல்லை. கோயிலேருந்து பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு வரப்போகிறோம், அது ஒரு விஷயம் இல்லை. அது கொஞ்சம் கண் திருஷ்டியை வந்து அவாய்ட் பண்ணுறதாக ஒரு விஷயம் நான் என்னால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். நான் ஒரு பரிசோதித்து பார்த்ததுக்கப்புறம் இந்த விஷயத்த சொல்கிறேன். நீங்களும் வாய்ப்பு இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வந்து நான் இன்னும் அந்த கோயில் போனதில்லை, ஆனஸ்ட்டாக சொல்கிறேன். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி மதுரைக்கு கீழேன்னா இருக்கன்குடி மாரியம்மன், இந்த டவுன் சவுத்து டவுன் என்ன சொல்கிறது கோயம்புத்தூர் பெல்ட் அப்படின்னு சொன்னால், மதுரைக்கு கீழே அப்படின்னு சொன்னால் மாசாணியம்மன் பொள்ளாச்சி. இதுதான் கண் திருஷ்டிக்கான விஷயம். ரெண்டாவது வந்து நேற்றும் அதுக்கு முதல் நாளும் நாமக்கல்லில் பேக் டு பேக் மீட்டிங், காலைல 6லேருந்து நைட்டு 11 வரைக்கும் மீட்டிங். அப்படியே ரொம்ப நாளைக்கு அப்புறம் கும்பலாக போய் கும்பலாக தூங்கி கும்பலாக எழுந்துச்சு, அப்புறம் 5 மணிக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சு 6 மணிக்கு எல்லாரையும் வழி அனுப்பிச்சு வச்சுட்டு கிளம்பி நைட் 12:30 மணிக்கு வந்து நான் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த அளவுக்குலாம் பிஸி இருப்பா டூ மச்சு, ஏன்டா ஆசைப்பட்டேன்ற அளவுக்கு ஒரு ட்ராவல் டிரைவிங்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நான்லாம் வண்டி எடுத்தேன்னா கொடுக்க மாட்டேன். இப்போ 200 கிலோமீட்டர் மணி நேரம் டிரைவர் நீ ஓட்டு, நான் உட்காந்துக்கிறேன் பின்னாடின்ற அளவுக்கு அந்த டயர்ட்னஸ், ஜேர்னி டயர்ட்னஸ் இப்போ இருக்குது. இங்கே ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா ஒரு 10 நாள் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கணும்னு ஒரு ஆசை. அது கடவுளாக அதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். பட் ஏன் இந்த விஷயத்தை நான் கூட்டிகிட்டு காட்டுறேன்னா, நேற்று ஒரு சகோதரி வெள்ளக்கோயிலேருந்து வந்திருந்தாங்க, அவங்க பொண்ணுக்கு இன்விடேஷனுக்காக, கல்யாண இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக. அது ஒரு மெடிக்கல் மிராக்கிள் தான் அது ஒன்று. ரெண்டாவது, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன ஒரு பெண் யூகேல இருக்காங்க, அவங்க அம்மா அப்பா. அப்புறம் ஒரு பெண்ணுக்கு குழந்தை சம்மந்தமாக சேலத்தில் அவங்களுடைய அம்மா அப்பா, நிறைய பேர். அப்புறம் ஒரு மருதிருமணம் சர்வாக சம்பந்தமாக நிறைய சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே உங்களுடைய அன்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
கூடிய விரைவில் எனக்கு ஒரு பர்சனல் வேலை, பயங்கர ப்ரெஷரில் வேலை பார்த்துட்டு ஒரு 3 மாதத்துல ஒரு வேலையை முடிக்கணும்னு சொல்லிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம திருச்சியில் நம்ம ஒரு நல்லா லென்த்தியாக பேசலாம். ஸோ மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம், ஒரு மனிதனுக்கு வந்து அவனுக்கு ஒரு ஒரு ஆசை இருக்கும், ஒரு குழந்தை கிடைக்கணும், அவனுக்கும் அவன் மனைவிக்கும் கல்யாணம் நடக்கணும், அவனுக்கு அவளுக்கு. அப்போது நாம் அதை நினைக்கிறத விட, இப்போ எனக்கு கல்யாணம் ஆகணும்னு நான் நினைக்கிறத விட, எனக்கு கல்யாணம் ஆகாத பட்சத்தில் எனக்கு குழந்தை பெற்றுக்கணும், எனக்கு குழந்தை இல்லாத பட்சத்தில் நான் குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன், குழந்தை கிடைக்கணும்னு ஆசைப்படுற பட்சத்தில் நான் ஆசைப்படுறதை விட என்னை சுற்றி இருக்கவங்க அதை விட அதிகமாக ஆசைப்பட்டாங்கன்னா அது அந்த க்ஷணமே நடக்கும். இதுக்கு ஒரு உதாரணம், இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது நான் நாமக்கல்ல, அதுக்காக தான் நாமக்கல்னு ஒரு விஷயத்தை நான் சொல்ல வந்தேன். ஒரு மனிதர் ஒருத்தர் பார்க்குறேன், அவர் அப்படியே சிரிச்ச முகம். பொதுவாக அந்த கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் அந்த நான் வந்து கிண்டலாவோ நக்கலாவோ திமுறா பேசலை, இன்னும் வாழ்க்கையே தொலைஞ்சு போச்சு, அப்படியே அந்த சுடுகாட்டில் பாதி போனால் எரிஞ்ச மாதிரியே முகத்தை வச்சுட்டு அப்படி தான் ஆட்களை பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு சனிக்கிழமை, சரியாக சனிக்கிழமை சாப்பிட்டு ஒரு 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 half an hour 1 hour gap இருந்தது. எல்லோரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு நண்பரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவருடைய பேர் அவர் சொல்கிறாரு. ஏன் வந்து இந்த பேர்லாம் வச்சுட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது உங்கள் குலதெய்வம் சாமி பேர் இல்லைன்னா, அவர் உடனே ஒரு தாத்தா பேர் ஏதோ ஒன்று சொன்னார். நல்லா இருக்க பேர் மாற்றிங்க. அப்போது அவங்க அப்பா வந்து அவருக்கு டேவிட்னு ஒரு கிறிஸ்துவ பேர் வச்சுருக்கார் இந்துவுக்கு, டாக்டர் கிறிஸ்டினால அவர் ஞாபகார்த்தமாக. அப்புறம் இந்த பேர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தாத்தா பேர் சொல்லி, நாளிலேருந்து நீங்கள் வந்து வெள்ளை சட்டை போடுங்க, உங்களுக்கு கல்யாணம் உடனே ஆகிடும் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னேன். என்னென்னா அவர் கல்யாணம் ஆகணுன்ட்டு அந்த ஊரில் நாமக்கல்ல ஒரு பர்டிகுலர் கிராமத்தில் அந்த ஒட்டுமொத்த ஊரே பிரியப்படுது, இவர் கல்யாணம் ஆகணும், இவர் கல்யாணம் ஆகணும், சீக்கிரம் இவர் கல்யாணம் ஆகணும் ஆகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நல்லா புரிஞ்சுங்க, சனிக்கிழமை இரவு 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே இந்த டிஸ்கஷன் முடிஞ்சிருது. ஞாயிற்றுக்கிழமை காலைல அவரை பார்க்குறேன். காலைல வந்து 8 மணிக்கு சாப்பாடு. அங்கே பார்த்தா ஒயிட்டு ஷர்ட்டை போட்டுட்டு நம்ம ஆள் வந்து எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணிட்டுருக்காரு. அவருக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒரு தனிப்பட்ட ஒரு இயக்கம் சார்ந்த நிகழ்ச்சி. நல்ல வசதியானவர், நல்ல ஒரு நல்ல வசதிக்கு எந்த குறைவும் இல்லாத ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து ஒரு சர்வ் பண்ணுறதுலாம் நீடு கிடையாது. ஆனால் வந்து அங்கே உட்காந்து சர்வ் பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் பார்த்தாலே மகிழ்ச்சி. எனக்கு அவரை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப சிரித்த முகம், அதாவது கள்ளம் கபடம் இல்லாத முகம், பிறரை ஒழிக்கணும் அழிக்கணுன்ற எண்ணம் இல்லாத ஒரு ஃபேஸு, டிப்பிக்கல் அந்த கொங்கு மண்ணுக்குரிய நல்ல குணாதிசயம் கொண்ட மனிதர் இருப்பாங்களே, அந்த குணம் அவருக்கு.
நான் சனிக்கிழமை 10 மணிக்கு டிஸ்கஷன் முடியுது. ஞாயிற்றுக்கிழமை காலைல அவரை பார்க்குறேன். வெள்ளை கலர் சட்டை. அப்போ கூட சொன்னேன், உள் பனியன் கூட போடாதீங்க, அதனால் இப்போ போட்டிருக்க ஷர்ட்டே பனியன் இல்லாமல் போடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அந்த ஊர்லேருந்து நிறைய பேர் நான் பார்க்க வந்தேன். ஏன்னா அங்கே நிறைய கிளைண்ட்ஸ் உண்டு, நிறைய நண்பர்கள் உண்டு. அப்போ ஒருத்தர்கிட்ட கூட சொன்னேன், இந்த மண்டபத்தில் தான் தலைவனுக்கு வந்து ரிசப்ஷனு, கல்யாணம் திருப்பதியில் தான் சொல்லி சொன்னேன் நான். அவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைக்கி காலைல 10 மணிக்கு அவர் கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அதாவது சனிக்கிழமை இரவு 10 மணிக்கு நடந்த பேச்சுவார்த்தை, ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கு அவரை பார்க்குறேன் நேற்று. இன்னைக்கு காலைல 10 மணிக்கு அவருக்கு அவங்க கம்யூனிட்டிக்குள்ளேயே நல்ல அழகான படித்த வசதியான ஒரு பெண், இவரும் வசதியானவர், கிடச்சி ரொம்ப கம்ஃபர்டபுளாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட வந்து அது எல்லாருமே வந்து ஒத்துக்கூடிய ஒரு மேரேஜ் தான் அது. என்ன விஷயம்னா, நான் அது எப்படி வந்து உடனே கல்யாணம் நடந்ததுன்னா, அப்போ பக்கத்தில் ஒரு நல்ல அறிவார்ந்த ஒரு ஜோதிடர் ஒருத்தர் இருந்தார் அந்த ஊரை சேர்ந்தவர், ரொம்ப நல்ல மனிதரும் கூட. நான் ஜோதிடம் பார்க்குறேன், அந்த திமிர்லாம் இல்லாமல், எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரிலாம் இல்லாமல், ரொம்ப சாஃப்ட் டவுன் டு எர்த் ஒரு பர்சனாலிட்டி. அப்போ கூட ஒரு கேது கீதுலாம் சொன்னேன், அதெல்லாம் விட்டுருங்க சார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார், திருப்பதியில் திருப்பதி பெருமாள்கிட்ட கல்யாணம் பண்ணுங்க, அமோகமாக இருப்பீங்க, இதை மாற்றிக்காதீங்க, அப்புறம் நாளைக்கு கல்யாணம் இங்கே பண்ணுறாங்க பண்ணுறாங்களாம், ரிசப்ஷனை என்ன வேணால் பண்ணிங்க, உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் நடக்கும்னு சொன்ன இடத்துல அவருக்கு கல்யாணம் உடனே, அதாவது 48 ஹவர்ஸ்னு கூட சொல்ல முடியாதுல்ல, 36 ஹவர்ஸ்லேயே அந்த கல்யாணம் நடந்தது. அவருக்கு வந்து 39 வயசு, ஊரே வந்து ஒரு 15 வருஷமாக நம்ம எப்படி சின்ராசு பாக்யராஜ் மாதிரி எப்படி தூக்கி கொண்டாடுவாங்களோ அது போல் இவர் ஒரு அந்த ஊருக்கு ஒரு ராஜா, நம்ம ராஜா ராசு கல்யாணம் ஆகணும் ஆகணும்னு எல்லாரும், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ரொம்ப நல்ல பையன், தங்கமான பையன், ஊருக்கே ஊருக்கான பையன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த மக்களோட எண்ணம், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். அந்த பையனுக்கு உடனே கல்யாணம் ஆகிடுச்சு. அப்போது நாம் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் நகரணும்னா, சிலருக்கு வந்து எப்போதுமே சுற்றி இருக்கவங்க இவன் நடக்கக்கூடாது, இவன் அழிஞ்சு போயிடணும் ஒழிஞ்சு போயிடணுன்ற எண்ணம் உடையவங்க தான் இருப்பாங்க. சில பேருக்குல பல பேருக்கு அந்த ராசு மாதிரி நல்ல மனிதர்களுக்கு ஆத்மார்த்தமாக பழகக்கூடிய நண்பர்கள், உறவுகள் அமைஞ்சிருச்சுன்னா அதுதான் வந்து சொர்க்கம். சொர்க்கம் எப்படி இருக்குன்னா, இது போன்ற மனிதனுக்கு வாழக்கூடிய நாளே சொர்க்கத்தை தான் வாழ்றதாக அர்த்தம். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் ஒரு கால் நீங்களும் அந்த ராசு போல் நல்ல உறவுகளை, நல்ல நண்பர்களை, நல்ல மனிதர்களை, மனுஷர்களை வந்து உங்களை சுற்றி நீங்கள் வந்து உருவாக்கிட்டீங்கன்னா, சண்டை போடாத, உங்கள்கிட்ட எதிர்பார்க்காத ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு வந்து நீங்கள் அடித்தளம் போட்டுட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடத்திட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அது கவனமாக இருந்துங்க. நமக்கு சுற்றி இருக்கவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நடந்த நிகழ்வு. நான் இப்போ ஊர் பேர் சொல்கிறது கரெக்டாக சொன்னோன்னா சரியாக இருக்காது. ஏன்னா அது ஒரு சின்ன ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு if and but மாதிரி ஒரு சின்ன பாயிண்ட்டு. அதனால் மேபி அந்த ரிசப்ஷனுக்கு கட்டாயம் நான் போவேன். நான் சொல்லியிருக்கேன், நான் கட்டாயம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுங்கன்ட்டு. ரிசப்ஷனுக்கு போகும்போது அந்த ஃபோட்டோ நான் போடுறேன். அப்போ மிச்ச கதையை நான் சொல்கிறேன்.
அப்போ நார்மலாக வந்து இப்படி இல்லை, என்கிட்ட வந்து என்னை சுற்றிலும் ஆட்கள் இல்லை, எல்லாம் நெகட்டிவான ஆட்கள், நான் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்குது, ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் என்னை சுற்றி இருக்கக்கூடிய நிலைமையில நாம் நீங்களும் நானும் இருந்தவன் நம்ம ஸ்மார்ட் கோலை நோக்கி நம்ம நகரணும். ஸ்மார்ட் கோல்னால் என்ன அர்த்தம்? SMART. எஸ்னா வந்து ஸ்பெசிஃபிக்காக, அதாவது குறிப்பிட்ட அப்படின்ற ஒரு வார்த்தை நல்லா புரிஞ்சுங்க. எனக்கு வந்து குழந்தை வேணும் அப்படின்னா குழந்தைன்றது வந்து ப்ராடு, பெரிய விசாலமான வார்த்தை. எனக்கு பெண் குழந்தை வேணும், 3 கிலோவில் பிறக்கணும், நல்ல லட்சணமாக, ரொம்ப அழகாக, ஆரோக்கியமாக, நல்ல கலர்ஃபுல்லாக, கலர்ஃபுல்னால் என்னென்னா ரோஜா நிறத்தில், அது போல் நீங்கள் ஏதாவது உருவகப்படுத்தி எனக்கு இப்படி பிறக்கணும் அப்படின்னா அது ஸ்பெசிஃபிக்னு அர்த்தம். எனக்கு கார் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் பொம்மை காரும் கார் தான், அதையும் கார் தான் நம்ம சொல்லுவோம். ஒரு 1 கோடி ரூபாய் காரும் கார் தான். டொயோட்டாவில் விற்கிறாங்க, ஹம்மர் விற்கிறாங்க, பெரிய கம்பெனி ரோல்ஸ் ராய்ஸ் விற்கிறாங்கன்னா அதெல்லாமே கார் தான். அப்போ எனக்கு ரோல்ஸ் ராய்ஸ் வேணும், எனக்கு டொயோட்டாவில் இந்த பிராண்டில் இந்த மாடல் வேணும் அப்படின்ற அளவுக்கு ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டு நம்மளுடைய இலக்கு இருக்கணுன்றது தான் விஷயம். ஸோ ஸ்மார்ட்டில் முதல் விஷயம் ஸ்பெசிஃபிக். ரெண்டாவது மெஷரபிள் அப்படின்ற அர்த்தம் எம்னா, அப்போ அளவிடக்கூடிய அப்படின்ற ஒரு விஷயம். உங்களுடைய எண்ணத்தை நம்ம அளவிடணும். அளவிட முடியாத அளவுக்கு இருந்தால் அது ஓப்பன் சோர்ஸ் ஆகிடும், ஓப்பன் எண்டடாக இருக்கும், அது நடக்காது. அடுத்ததாக அட்டைனபிள். இப்போ நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், அட்டைனபிள்னால் அடையக்கூடிய அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ அம்பானி பையன் எனக்கு மாப்பிள்ளையாக வரணும்னா அது நடக்காது, ஏன்னா அவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. ரெண்டாவது நம்மளுடைய தகுதி அவங்க தகுதி, இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. இப்போ நான் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு நினச்சேன்னா நடக்காது. என் வயசு 53 ஆயிடுச்சு, நான் எப்படி பிரைம் மினிஸ்டர் ஆக முடியும்? அப்போது நம்ம அடையக்கூடிய நம்ம இலக்கு என்பது வந்து, நீங்கள் இதே வந்து 20 வயசில் நான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு 65 வயசில் ஆகணும்னா நீங்கள் உழைச்சிருந்தீங்கன்னா வந்திருக்கலாம். ஆனால் அடையக்கூடிய அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து நம்முடைய எண்ண அலைகள் வந்து நம்ம அதை குறித்து எண்ணும்போது நாமே நம்ம நோக்கி சிரிச்சுக்க கூடாது. அந்த அளவுக்கு அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் வந்து நடக்கக்கூடிய விஷயத்தை தான் நீங்கள் வந்து எய்மாக ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போது அடையக்கூடிய ஏக்கு ரெலவெண்ட், ஆர்னா வந்து ரெலவெண்ட். ரெலவெண்ட்டாக என்ன அர்த்தம்னா தொடர்புடைய. இப்போது இது வந்து ஜெனரிக்கான விஷயம், இது எதோட வேணால் நம்ம தொடர்புபடுத்தலாம். இப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து நான் திடீர்னு சினிமா எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது தொடர்புடைய விஷயம் இல்லை என்னுடைய ஸ்கீம் ஆஃப் திங்ஸில்.
இப்போ நான் திடீர்னு ஸ்கிராப் மெர்ச்சன்ட் ஆகிறேன்னா அது எனக்கு தொடர்புடைய விஷயம் அல்ல. அப்போ நான் பண்ணக்கூடிய வேலைகளை எனக்கு தொடர்புடைய விஷயம். அப்போ வந்து ஒரு லேண்டாக வாங்குறது, விற்கிறது, வீடு கட்டுறது, ஸ்விம்மிங் பூல் போடுறது, ஏதோ ஒரு விஷயம் இது தொடர்புடைய. நான் ஸ்விம்மிங் பூல் கான்ட்ராக்டர்னால் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார், ஈஸியாக ராமுன்னு இருக்கார், அவரை கூப்பிட்டு நீ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்போ அது என்னோடய தொழிலுக்குள்ளே வரக்கூடிய விஷயம். அப்போ தொடர்புடைய விஷயத்தை நீங்கள் வந்து கோலாக வச்சுன்னா அடையிறதுக்கு வந்து டைம் அதிகம் எடுக்காது. அண்டு டி வந்து டைம் பவுண்டு, குறிப்பிட்ட நேரத்தில். அப்போது குழந்தை வேணுன்னா 10 மாதம். இப்போ உங்களுக்கு 22 வயசு, கல்யாணம் ஆனால் 27 வயசுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 5 வருஷம் we have to wait. அப்போ அந்த எனக்கு குழந்தை, நான் பெரிய ஆள், எனக்கு 3 மாதத்தில் குழந்தை வேணுன்னா நீங்கள் வந்து ஒன்றா களிமண்ணில் தான் குழந்தைய பண்ணிக்க முடியும். அப்போ எல்லாத்துக்குமே அந்த டைம் பவுண்டு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போது ஒன்று, நம்ம சுற்றி இருக்கவங்க சரியாக இருந்தாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி நடந்துடும் எல்லா விஷயங்களுமே. அவங்க சரியாக இல்லைன்னா ஸ்மார்ட் கோல்ஸை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வழி தெரியணும். மூணாவது விஷயம், முடியாது அப்படின்னு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்த சொல்கிறதுக்கு தைரியம் வேணும், தில்லு வேணும். அத்தனை ஆகட்டுன்னு அடுத்த இடத்த எடுத்துகிட்டு போட்டுமே. நாலாவது, உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்கிறதுக்கு கூச்சப்படக்கூடாது. இது நிறைய இப்போ வந்து என்னோடய டிரைவர் வந்து இருக்கார், ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அவருக்கு சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். எங்கே வந்து நம்ம காஸ்ட்லியாக சாப்பிட்டா யாராவது தப்பாக நினச்சிப்பாங்கன்னா வேணான்னு சொல்லுவார். வாங்கி கொடுத்தா சாப்பிட்டுப்பார். அப்போ அது தவறு. இப்போ சாப்பிட்ற இடத்துல யார் வந்து இது பண்ண போகிறா, மேலே கீழே நம்ம பார்க்க போகிறது, உனக்கு என்ன வேணுமோ சாப்பிட்டுக்கோ அப்படின்னும் போது எனக்கு இது வேணும், தயிர் சாதம் வேணும், சாம்பார் சாதம் வேணும், எனக்கு பிரியாணி வேணும்னா கேட்டு சாப்பிட்டோம். சாப்பாடு தானே, என்ன கொண்டு போயிட போகிறோம். அப்போது இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். அப்போ நீங்களும் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து உங்களுக்கு வெளிப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா நீங்கள் பேசுறதே வேஸ்ட்டு, வாழ்கிறதே வேஸ்ட்டு. அசியூம் பண்ணாதீங்க. எப்போதுமே நீங்களே அனுமானித்துக் கொள்ளாதீங்க. இது தவறாக இருக்குமா, இது சரியாக இருக்குமா, அவன் நம்ம என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான், எல்லாம் வேணாம். அனுமானமே லைஃப்பில் கூடாது. ஸோ அசம்ஷன் இல்லாத வாழ்க்கையை வாழ பாருங்கள். நீங்கள் செய்த சாதனை ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட். நீங்கள் செய்த சாதனைகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு 5 குழந்தைங்களுக்கு வந்து கல்லூரி பணம் கட்டிருக்கலாம் படிக்கிறதுக்கு, ஒரு 10 குழந்தைங்களுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுத்துருக்கலாம், சாதனை. இப்போ நீங்கள் வந்து தங்க விமானம் பண்ணால் தான் சாதனையா, 1000 பேருக்கு சம்பளம் கொடுத்தா தான் சாதனை, அதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தகுதி இருக்கு இல்லையா? இப்போ இருக்கிற நிலைமைக்கு அந்த தகுதிக்கு உட்பட்டு அதில் உச்சக்கட்ட நிலையிலிருந்து ஒரு விஷயத்தை பண்ணிங்கன்னா அது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது, போற்றத்தக்கது. அப்போது நீங்கள் செய்த சாதனைகளை எழுதி வைத்து அப்பப்போ பார்த்துங்க, மனசு பூரிச்சு போயிடும். மகிழ்ச்சியோட உச்சக்கட்டத்தை நீங்கள் தொட்ட மாதிரி இருக்கும். ஒரு வாட்டி படித்து பார்க்கும்போது நான் ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா எனக்கு ஒரு வகுப்பில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்ன விஷயம். இதை நான் மனப்பூர்வமாக ஃபாலோ பண்ணுறேன். இப்போ நான் பேப்பர் ஃபார்மேட்டில் பண்ணல. எப்போல்லாம் டவுனாக இருக்கணும் அட் டைம்ஸ் சில விஷயங்கள், ஏன்னா ஆண்டாள் குறித்து நினச்சிப்பேன், பல்லூர் வராகி தேர் நினச்சிப்பேன். இது வந்து ஆன்மீகம் சம்மந்தமாக சொந்த லைஃப்பில் சில உதவிகள் பண்ணியிருப்போம் இல்லையா, நம்ம நிச்சயமாக ஞாபகம் இருக்கும். சில ஞாபகம் இருக்காது, சில ஞாபகம் இருக்கும். அது யாராலுமே பண்ண முடியாத உதவி, சொல்ல முடியாத உதவியாக கூட இருக்கலாம், சாதனையாக கூட இருக்கலாம். அதை நான் நினச்சிப்பேன். ஆட்டோமேட்டிக்காக இதுவும் கடந்து போகுன்ற ஒரு மனநிலை வந்துடும். அது உங்களுக்கு வந்து அடுத்த கட்டம் நிச்சயமாக நகர்த்தும். அண்டு புது பழக்கங்கள் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். புது பழக்கம்னா இப்போ நான் தண்ணி அடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்கிறது புது பழக்கம் இல்லை. கெட்ட பழக்கத்தை குறைக்கணும். புது பழக்கங்கள் நம்மளை அடுத்த கட்டம் நகர்த்துக்கான புது பழக்கங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியமானது. அண்டு சுமைகளை அப்பப்போ இறக்கி வச்சுருங்க. நான் இது இப்போ இன்றைக்கா சொல்லியிருக்கேன். ஒரு டம்ளர் கிளாஸு இப்படி அப்படி தூக்கி பிடிக்கலாம். பிடிச்சிட்டு இது வந்து எவ்வளோ வெயிட்டுன்னா சொல்லலாம், 50 கிராம், 30 கிராம், 100 கிராம்னு சொல்லலாம் அந்த தண்ணியோட வெயிட்டை. அது விஷயம் அல்ல. அந்த கிளாஸை ஒரு நிமிஷம் பிடிச்சா ஒன்றும் தெரியாது. அதே 5 நிமிஷம் பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் வலிக்கும். ஆஃப் அன் ஹவர் பிடிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வலிக்கும். 1 ஹவர் பிடிச்சிங்கன்னா பயங்கரமாக வலிக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக பிடிச்சிங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் ஆகணும். நீங்கள் வேணால் பிடிச்சி பாருங்கள். அப்போ சுமைகளை அப்போ நீங்கள் அதே அந்த டம்ளரை 100 கிராம் தண்ணி இருக்கிற டம்ளரை இறக்கி வச்சு இறக்கி வச்சு நீங்கள் வந்து தூக்கி வச்சுட்டிங்கன்னா வெயிட்டு தெரியாது, வலி தெரியாது. அப்போ சுமைகளை இறக்க பழகுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் வந்து எனக்கு அது ஒரு ஃபார்மேட் வச்சுருக்கேன். நான் யார்கிட்டையும் இதெல்லாம் டிஸ்கஸ்லாம் பண்ணலை. எனக்கு சில பெயின் இருக்கும், சில சங்கடங்கள் இருக்கும். அதை நான் யாரையும் நம்பி ஏன் நமக்கு வந்து சொக்கலிங்க முதுகு தடவி கொடுக்கணும், கால் அமைக்கணும், கை அமைக்கணும், இந்த கான்செப்ட்லாம் கிடையாது. என் சுமைகளை நான் ஒரு சைக்காலஜிக்கல் ஃபார்மேட் வச்சுருக்கேன். அது அட் டைம்ஸ் தேவைப்பட்டால் அழுதுப்பேன், அட் டைம்ஸ் தேவைப்பட்டதுன்னா வேகமாக வண்டி ஓட்டுவேன், அட் டைம்ஸ் நல்லா சாப்பிடுவேன், அட் டைம்ஸ் வந்து எங்கே சொல்லணுமோ அந்த இடத்துல சொல்லுவேன். அது மனிதர்கள் இல்லாத இடத்துல. அது நேரம் காலம் வரும்போது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதெல்லாம் ஒரு டைம் வரும்போது நான் அதெல்லாம் சொல்கிறதுக்கு நான் என்னை தயார்படுத்தணும், கொஞ்சம் அடுத்த கட்டம் போகணுன்றது இலக்கை அடைஞ்சப்பறம் நான் நிச்சயமாக அந்த வழிமுறைகள்லாம் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ சுமைகளை இறக்கி வைக்க பழகுங்கள். போட்டியாளர்கள் இருந்து விட்டு போகட்டும், லைஃப்பில் ரொம்ப முக்கியமானது. நான் கூட இந்த வாஸ்துலாம் கிளாஸ் எடுத்தப்போ நிறைய அப்புறம் ரிவ்யூலாம் பண்ணும்போது சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேலம் பக்கத்துலேருந்து, சார் நீங்கள் எங்கள் கூட வாஸ்து பார்க்குறதா எங்களுக்கு பெரிய தடையாக இருக்குது சார், நீங்கள் பார்க்கக்கூடாது சார்லாம் சொன்னாங்க. ஆக்சுவலாக எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தங்க, நீங்கள் இந்த கிளாஸ் எடுக்கும்போது எடுக்காதீங்க, நீங்கள் போட்டியாளர்களை உருவாக்குறீங்கன்னு சொன்னாங்க. சரி, ஒரு ஒரு பெரிய என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம்னு ஹோட்டலில் ஒரு பஃபே வச்சுருக்காங்க. நம்ம எவ்வளோ சாப்பிட முடியும்? நமக்கு பிடிச்சது ஒரு 4 குத்து சாப்பிட முடியலாம். என்ன ஐட்டம் ஒரு 4 கிளாஸ் உங்களுக்கு இளநீர் பாயாசம் குடிக்குமா, குடிச்சுன்னா அதுக்கப்புறம் வயிற்றில் எங்கே இருக்கும், வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து சாப்பிட முடியும். அப்போ எனக்கு போக மிச்சம் எல்லாம் நீங்கள் சாப்பிட்டு போகன்ற கான்செப்ட் தான் நான் அந்த என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன். அப்போது அந்த இடத்துல என் நண்பர்கள் சிலர் வந்து நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னும் போது சரி அவங்க இருந்துட்டு போட்டுமே, நான் இப்போ அதை விட்டு கம்ப்ளீட்டாக விலகிட்டேன். நான் அந்த என்றைக்கு அந்த கேள்வி என் முன்னால் நாமக்கல்லில் வைக்கப்பட்டது ஒரு மீட்டிங்கில், அதோட நமக்கு வந்து நம்ம தொட்டு பிடிச்சி விளையாடுற இடத்துல இருக்கோம், அதனால தான் நம்ம தொட்டு பிடிச்சி விளையாடிட்டு இருக்காங்க, இனிமேல் தொட முடியாத உயரத்துக்கு போகன்ற முடிவை அந்த நாள் தான் எடுத்தேன் நான். அதுதான் உண்மையும் கூட. அப்போ நீங்களும் வந்து போட்டியாளர் இருக்கட்டும், போட்டியாளர்கள் வந்து உங்களுக்கு போட்டியாளராக பெரிய போட்டியாளராக நினைக்கிறாங்க, உங்களால் அவங்க பாதிக்கப்படுறாங்கன்னா நீங்கள் வந்து அந்த தளம் வேண்டாம், நமக்கு வேறு ஒரு தளம், வேறு இண்டஸ்ட்ரி, வேறு வெர்டிக்கல்ன்றதை நோக்கி போகலாம். சப்போஸ் அதிலே தான் நீங்கள் இருந்தாகணும், ஒரு துணிக்கடை நான் வேறு மாற்ற முடியாதுன்னா அதை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அவங்கள வந்து அவங்களும் இருக்கட்டும் நம்மளும் இருக்கட்டும்ன்ற ஒரு மனநிலையை நீங்கள் வளர்த்துக்கிறது வேறு ஒரு வழி கிடையாது. அண்டு சிறு சிறு முயற்சிகளை தினமும் செய்வோம். முடியாட்டி வாரத்துக்கு ஒரு வாட்டி, வருஷத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுங்கள். சிறு பிரச்சனைகளை விட்டு வெளியே வரவும். அது உங்களை கில் பண்ணும். உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சீக்கிரம் அதை விட்டு விலகணும், எவ்வளோ சீக்கிரம் அதை அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணுன்றதை வழி பாருங்கள். இல்லைன்னா உங்களோட அடுத்த கட்ட முன்னேற்றம்ன்றது பெரிய அளவில் தடைப்படும். நிமிர்ந்து நடக்க பழகுங்க. நல்லா கம்பீரமாக ஒரு மிலிட்ரி மேன் நடக்கிற மாதிரி, ஏன் பிறந்த இப்படி சோகமாக இந்த கை இந்த முன்னாடி ஷோல்டருக்கு முன்னாடி இந்த கை வந்தாலே அவன்லாம் ஃபினிஷ்டு. எல்லாம் நிமிர்ந்து ஜெய்ஜாண்டிக்காக நடக்குது பாருங்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே. அண்ட் நிறைவாக உங்களுக்கு பிடித்த உடையை வந்து நீங்கள் உடுத்துங்கள். பெண்ணாக இருக்க பட்சத்தில் என்ன பெண், கருப்பு, சிவப்பு, மஞ்சள், எந்த கலரில் வேணால் பெண்கள் இருக்கட்டும், மெரூன் கலர் எல்லா பெண்களுக்கும் சூட் ஆகும். எல்லா பெண்களுக்கும் ப்ளூ, லைட் ப்ளூ சூட் ஆகும். இந்த மாதிரி ஆண்கள் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே light white, dark white நல்லா சூட் ஆகும். நல்லா அந்த milk white, number 2 light blue எல்லாருக்குமே சூட் ஆகும். உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நீங்கள் வந்து போட பழகுங்க. நிறைய பிளெயின் ஷர்ட்ஸு, நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க் உள்ள சாரீஸு, ப்ளவுசஸ் வேர் பண்ணுங்கள். சுடிதார்னால் அது ஒரு டிசைனர் சுடிதாராக இருந்தாங்கன்னா உங்களுக்கு இன்னும் வாழ்க்கையில் வந்து ஒரு பிடிப்பு ஏற்படும். ஸோ நீங்கள் ட்ரெஸ் வந்து ஒரு மேட்டர் ஸ்லாட்டு. நான் நிறைய பேர் வந்து எப்போவுமே சொல்லுவேன், ட்ரெஸ் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும். ஒரு 2 days back கூட எனக்கு ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க மீட் பண்ணேன். அந்த அவங்க போட்டிருந்த ப்ளவுஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் காம்பினேஷன், அந்த கலர் நான் பார்க்கல. அவங்களுக்கு அவங்க ஒரு ஷார்ட் ஃபிகரு, அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னேன். எனக்கு இன்னும் பக்கத்தில் என்ன அவங்க என்ன நினச்சிப்பாங்கலாம் கிடையாது. எனக்கு அவங்கள 15 இயர்ஸாக தெரியும். எனக்கு என் கூட 15 இயர்ஸாக ட்ராவல் பண்ணுறாங்க, இல்லை 14 to 15 இயர்ஸாக. ஸோ நீங்கள் வந்து அந்த ட்ரெஸ் வந்து என்னுடைய பார்வையில் நான் மனசார பாராட்டுவேன், நல்லா ட்ரெஸ்ஸிங் இருந்ததுன்னா. ஸோ நீங்களும் நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கள், மற்றவங்க நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தாலும் பாராட்ட பழகுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இப்போ இந்த இன்றைக்கி சொல்லக்கூடிய விதைக்கான அம்சங்கள் எல்லாத்தையும் உள்ளெடுக்கும்போது உலகம் வந்து விரிவடையும், வானம் வசப்படும். அதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளைக்கு ஷிரடியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். நான் வந்து ஒரு 18 17 பேர் போகிறோம் ஷிரடிக்கு, என்னுடைய டீம்மேட்ஸ் எல்லாருமே. ஸோ நாளைக்கு ஷிரடியிலேருந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு 5 மினிட்ஸ் லைவாவது உங்களுக்கு பண்ணிடுறேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.